Canadian Prime Minister Justin Trudeau for recognizing the Parai music as a Tamil traditional music in Canada. அன்பு தமிழ் உறவுகளே, இவ்வேளையில் பறை இசையை தமிழர் மரபிசையாக்கிய முன்னாள் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கும், கூடிய கரி ஆனந்தசங்கரி அவர்களுக்கும், முதல்வர் டக் ஃபோர்ட் அவர்களுக்கும், அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் ஸ்டீஃபன் லாச்சி அவர்களுக்கும் இனிய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அத்தோடு இந்த பறை மரபிசைக்கு இப்படியெல்லாம் நடப்பதற்கு உதவியாகவும் இருந்த அண்ணன் லோகன் கணபதி அவர்களுக்கும் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். பறை தமிழீழத்தில் கந்தரோடையில் இருந்து இங்கே கொண்டு வரப்பட்டது. அவர் சல்லாரி மேளம் என்ற ஒரு மேளத்தோடு இருக்கிறார். கனடாவிலேயே பிறந்து வளர்ந்த கலைஞன் சஜோபன் இங்கே தவிலோடு இருக்கிறார். அழிந்து வரும் ஒரு வாத்தியமான கொம்போடு நம்முடைய அகிலன் இங்கே இருக்கிறார். ஐயா கணேஷ் அவர்கள் தமிழர்கள் நாகர்களுடைய வழித்தோன்றல்கள். அந்த நாகசுரம், அதாவது நாதசுரத்தை இந்த நாகத்தின் நாக்கு சுரம் என்பார்கள், அந்த வாத்தியத்தோடு இங்கே இருக்கிறார். அடுத்தது மணிகண்டன் இருக்கிறார். அருமையான கலைஞர்கள். அடுத்து வரும் 20 நிமிடத்துக்கு ரிலாக்ஸ் அண்ட் என்ஜாய். பறை இசை, தமிழர் மரபிசை உங்களுக்கு ஹீலிங்காக அமையும், உங்கள் மனப்பாரங்களை குறைப்பதற்காக அமையும். பறை, கலை, தமிழர், பறை, கலை, இசை, மக்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
Check, check, check. Testing one, test. Yeah. இசை, இசை, check. Test.
தமிழன் தாய் பெயரோ மம்மி, அவன் நாய் பெயரோ ஜிம்மி.
Testing one.
தமிழா நான் அழுகின்றேன் விம்மி விம்மி என்று உணர்ச்சி கவிஞர். ஆகையாலோ என்னவோ தன்னுடைய நாய்க்கு கண்மணி என பெயர் வைத்தார்.
தமிழ் எங்களுக்கு அடையாளம் அன்புறவுகளே. உங்கள் பிள்ளைகளுக்கு தூய தமிழை பெயராக வையுங்கள். அவர் சொல்லுகிறார், ஐயர் சொல்லுகிறார், அப்படியெல்லாம் யோசிக்காமல் தமிழறிஞர்களிடம் கேட்டு தமிழ் பெயரை வையுங்கள். தாயே தமிழே, ஒரு காலமும் நாங்கள் அழிய மாட்டோம். மீண்டும் எழுவோம், மீண்டும் பறை கொண்டு எழுவோம், மீண்டும் கொம்போடு எழுவோம்.